Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிறது ஒரு நண்டு மசாலாங்க. ஆல்ரெடி இந்த நண்டு மசாலாவை வேறு ஒரு மெத்தடில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது அதை விட இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் நல்லா காரசாரமான ஒரு நண்டு மசாலா. இந்த நண்டு மசாலா செஞ்சிங்கன்னா இந்த தொக்குலேயே சாதம் நம்ம போட்டு சாப்பிட்லாம். இந்த தொக்கை சப்பாத்தி, பூரி, தோசைக்கெலாம் கூட தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். நண்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். காரம் எல்லாம் உள்ள வரைக்கும் ஊறி சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். நண்டு சீசனில் கிடைக்கும்பொழுது அவசியம் இந்த மெத்தடில் நீங்கள் நண்டு மசாலா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போது இந்த நண்டு மசாலாவை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த நண்டு மசாலா செய்யறதுக்கு சில பொருட்கள் எல்லாம் வதக்கி அரைக்க வேண்டியிருக்கு. அதனால ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு அதில் அடிகனமான ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலை எண்ணெய் இதில் சேர்த்துருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இது போல் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ கூட சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சோம்பு, ஒரு மூணு கிராம்பு, ரெண்டு மூணு துண்டு கல்பாசி சேர்த்துருக்கேன். பட்டை இருந்ததுன்னா பட்டை கூட சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தனியா இதில் சேர்த்துட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா அந்த கிராம்பு நம்ம போட்ட உடனே வெடிக்கும். அதனால் போட்டுட்டு கொஞ்சம் தள்ளி இருங்க. பிகினஸாக இருந்ததுன்னா வெடித்து மேலெல்லாம் தெரிச்சிட போகுது. அதற்கு பிறகு ஒரு இன்ச்சு நீளமுள்ள இஞ்சி, ஒரு அஞ்சாறு பூண்டு பற்கள், ஒரு சின்ன பச்சை மிளகாய் இது போல் கட் பண்ணி எடுத்து சேர்த்து இதை வதக்கிக்கலாம். தீயை குறைச்சி வச்சு வதக்கினா தான் கலர் மாறாமல் கரெக்டாக நமக்கு வதங்கி வரும். அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தான் இதில் சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு மூணு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் சாதாரண பெரிய வெங்காயமே சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் லைட்டாக நமக்கு அப்படியே கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அதாவது கண்ணாடி பதம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது போல் நமக்கு வதங்கி வரணும். எந்த ஒரு பொருளுமே கலர் மாறி அந்த ப்ரௌன் கலரை ரீச் ஆகக்கூடாது. கலர் மாறாமல் ஆனால் அதனோட பச்சை மணம் போகிற வரைக்கும் கரெக்டாக வதக்கிக்கோங்க. கரம் மசாலா பொருளில் ஏலக்காய் இல்லை வேறு ஏதாவது நீங்கள் வாசனை பொருள் வச்சுருந்தீங்கன்னா கூட இதை சேர்த்துக்கலாம். ஏன்னா நண்டு மசாலா அப்படிங்கிறதுனால வாசனை பொருட்கள் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தா கூட தவறில்லை. அதற்கு பிறகு நல்லா ஒரு பழுத்த தக்காளி, ரெண்டு மீடியம் சைஸில் இருக்க தக்காளி இது போல் கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. தக்காளியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி அப்படியே வச்சுருந்திங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்குள்ளே தக்காளி நல்லா குழைவாக வெந்து வந்துடும். தக்காளி நல்லா குழைவாக நமக்கு வேகணும். அது வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. அதாவது தக்காளி ரொம்ப மசிஞ்சு அப்படியே அதில் அடி பிடிக்கிற அளவு நமக்கு வரக்கூடாது.
கலர் மாறக்கூடாது, ஆனால் கரண்டி வச்சு நம்ம அழுத்தும் பொழுது இது போல் தக்காளி மசியணும். இதுதான் ஒரு கரெக்டான பதம். இந்த பதம் வர வரைக்கும் வதக்கிட்டு இந்த மசாலா பொருட்களை எல்லாத்தையுமே நம்ம தனியாக ஆற வச்சுக்கலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு விழுதாக நம்ம அரைக்க போகிறோம். இப்போ பிளேட்டில் சேஞ்ச் பண்ணிட்டேன். ஏன்னா அதே கடாயிலேயே வைக்கல. அந்த கடாய் இரும்பு கடாய், அதாவது இரும்பு கடாய்னா வார்ப்படம், காஸ்ட் அயன் கடாய், அதுலேயே இருந்துச்சுன்னா கலர் மாறிடும் அப்படிங்கிறதுனால வேறு ஒரு தட்டில் சேர்த்து ஆற விட்டுட்டேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மீடியம் சைஸ் தேங்காயில் ஒரு மூடி தேங்காயிலையும் பாதி அளவு அரை மூடி தேங்காய் துருவல் இதில் சேர்த்துட்டு, முந்திரி பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு பத்து முந்திரி பருப்பு இருக்கும், அதை சேர்த்துட்டேன். நம்ம ஆற வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா வதக்கி, அதையும் இதில் எடுத்து சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தொக்கு நிறைய வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் அந்த மிளகு எல்லாம் கொஞ்சம் காரம் கூடுதலாக சேர்த்துக்கிட்டு தேங்காயை கூடுதலாக சேர்த்து அரைச்சிக்கிட்டிங்கன்னா நமக்கு கிரேவி நிறையா கிடைக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ரையாக தான் செய்ய போகிறேன். இப்போ விழுது ரெடி ஆகிடுச்சி. நல்லா ஒரு அடிகனமான ஒரு பேன் எடுத்தாச்சு. அந்த பேனில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்க்குறேன் இப்போ நான். நல்லெண்ணெய் வந்து ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா ஓரளவு சூடேறட்டும். சூடேறின பிறகு தீயை குறைச்சி வச்சுட்டு சோம்பு ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரியட்டும். சோம்பு பொரியணும், ஆனால் கலர் மாறக்கூடாது. ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையை உருவி எடுத்து இதில் சேர்த்துடுங்க. இதெல்லாம் நல்லா அப்படியே பொரிஞ்சு வரும். இந்த சமயத்தில் மீடியம் சைஸில் இருக்கிற வெங்காயம் இது போல் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து அதை சேர்த்துட்டு இதில் வதக்க போகிறோம். தாளிப்புக்கு இந்த பொருட்கள்லாம் அவசியம் நம்ம சேர்த்து தான் ஆகணும். சோம்போடு நீங்கள் பட்டை, கிராம்பு, இலையெல்லாம் கூட சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். நம்ம ஏற்கனவே அதில் சேர்த்து அரைச்சிட்டோம் அப்படிங்கிறதுனால இதில் வந்து சேர்க்கல நான். நீங்கள் விருப்பப்பட்டால் இதுலேயும் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் இது போல் ஒரு கலரில் நல்லா நமக்கு வதங்கி வரணும். இப்பயும் சொல்கிறேன், வெங்காயம் நமக்கு ப்ரௌன் கலரில் மாற தேவையில்லை. இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் வெங்காயம் ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆக தேவையில்லை. இது போல் ஒரு கண்ணாடி பதம் தாண்டி லைட்டாக அந்த கலர் சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் நீங்கள் வதக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஆனால் இந்த தாளிப்பு, இந்த வதக்கிறது எல்லாமே ரொம்ப முக்கியம். இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக செஞ்சால் தான் நம்ம செய்கிற அந்த கிரேவி நல்ல ஒரு மணத்தோடையும் சுவையோடையும் சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் கரெக்டாக வதங்கி வந்துகிட்டே இருக்குது. இந்த நேரத்தில் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க நண்டை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நண்டு நல்லா வாங்கிட்டு அலசிட்டு அதுக்கப்புறம் அந்த ஓடெல்லாம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு இதில் இது போல் எடுத்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த வெங்காயத்தோடு சேர்ந்து இது கலந்து வரணும். நண்டு இது போல் நீங்கள் கலக்கும் பொழுது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் பிக்னஸாக இருந்ததுன்னா. ஏன்னா அது ஒரு சைட் போகும், நம்ம கரண்டி ஒரு சைட் போகும். அதனால் தாராளமான பாத்திரம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கலந்து விடுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது போல் ஒரு ஜல்லிக்கரண்டியில் கலந்து விட்டிங்கன்னா கலக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை உங்களுக்கு எந்த கரண்டி கம்ஃபர்டபுளாக இருக்கும் அதை யூஸ் பண்ணிக்கோங்க.
இது பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் அரை டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்தேன். இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு, தூள் உப்பு தான் சேர்த்துருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவு இருக்கும். இதில் நம்ம வதக்கி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா விழுது, அந்த விழுதை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அந்த தண்ணியும் இதில் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நான் சொன்ன போல தான் உங்களுக்கு கிரேவி நிறைய தேவைப்பட்டதுன்னா இந்த விழுதை கூடுதலாக அரைச்சிக்கோங்க, தண்ணி கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. நம்ம செய்ய போகிற இந்த கிரேவி பார்த்திங்கன்னா ஒரு செமி கிரேவியாக தான் இருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது, ரொம்ப ட்ரையாகவும் இருக்காது. நம்ம இந்த பதத்தில் தான் செய்ய போகிறோம் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரியான அளவுகள் தான் நான் சொல்லியிருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் நம்ம காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்க்கலாம். தனி மிளகாய்த்தூள் சேர்க்கிற மாதிரி இருந்தால் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இப்போது இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். தனி மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. தனியாத்தூள் சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம வறுத்து அரைச்சோம் இல்லைங்களா, அதுலேயே தனியாக நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டோம். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகாய்த்தூளே வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம மிளகு சேர்த்தோம் இல்லைங்களா, அந்த மிளகை அப்படியே டபுளாக நீங்கள் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வறுத்து அரைச்சிங்கன்னா மிளகோட காரமே இதுக்கு போதுமான அளவாக இருக்கும். நண்டை பொறுத்த வரைக்கும் நிறைய காரம் இழுக்காது, நிறைய உப்பு இழுக்காது. அதனால் உப்பு சேர்க்கும்பொழுது பார்த்து சேருங்க, காரமும் பார்த்து கரெக்டாக சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்த இந்த காரமே கூட பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்த வெங்காயம், தக்காளி, தேங்காய் இதுக்கெல்லாம் தேவைப்படுறது தான். நண்டு மட்டும் செய்கிற மாதிரி இருந்தால் உப்பு காரம் ரொம்பவே குறைவாக தான் இதுக்கு தேவைப்படும். இது போல் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவைப்பட்டதுன்னா உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தட்டு போட்டு மூடி இதை அப்படியே பத்து நிமிஷத்துக்கு வேக விட்டுடுங்க. பத்து நிமிஷத்துக்கு திறக்காமல் வேக விடணுன்றது கிடையாது. அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் திறந்து பார்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டிங்கன்னா தான் அந்த எல்லா பக்கமும் உப்பு காரம் எல்லாமே நல்லா சேர்ந்துருக்கும். அப்படியே விட்டுட்டா கீழே கிரேவியில் இருக்கிறது மட்டும் நல்லா உப்பு காரம் சேர்ந்துருக்கும், மேலே இருக்கிறதுலாம் சேராமல் இருக்கும். அதனால கலந்து கலந்து விடுங்க, அதில் எந்த தப்புமே இல்லை. ஃபஸ்ட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அடுத்த அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம சேர்க்கும்பொழுது எந்த அளவு இருந்தது கலரு, இப்போ எந்த அளவு மாறி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த கிரேவி அரைச்ச விழுது சேர்த்தோம் பார்த்திங்களா, அது கூட நல்லா சுருங்கி கலர் மாறி வந்திருக்கு. இது போல் நமக்கு நல்லா சுருங்கி வரணும். இன்னும் கொஞ்சம் கூட கலர் மாறணும். நம்ம சேர்த்த எண்ணெய்கள்லாம் ஓரம் அப்படியே பிரிய ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு கரெக்டான பக்குவம். இந்த பதத்தில் பார்த்திங்கன்னா பச்சை மணம் எல்லாமே போயிருக்கும். கிரேவியும் நமக்கு இந்த அளவு இருக்குது. நான் இதோட சுவிட்ச் ஆஃப் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதோட இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் சுருங்க விட்டிங்கன்னா நல்லா ட்ரை கிரேவியாக மாறிடும்.
இப்போ ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் இதை சேர்த்துக்கலாம். கீரி சேர்த்துக்கோங்க. ஏன் இந்த சமயத்தில் சேர்க்குறோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதற்கு அடுத்தது கொத்தமல்லி இலைகள் நல்லா ஒரு ஒன்றரை கைப்பிடி அளவு பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. சீ ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் கொத்தமல்லி தாராளமாகவே சேர்க்கணும். அதே போல் மஞ்சள் தூளும் கொஞ்சம் தாராளமாகவே சேர்க்கணும். பச்சை மிளகாய் நம்ம முதல்ல சேர்க்காம இப்போ ஏன் சேர்த்தோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லாஸ்ட்டு நம்ம இறக்குற அந்த சமயத்தில் பச்சை மிளகாவை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சா அந்த பச்சை மிளகாவோட அந்த ஃப்ளேவர் இருக்குது பார்த்தீங்களா, அது அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக அதில் வந்து சேரும். அதனால அந்த ஃப்ளேவருக்காக இது போல் நம்ம சேர்த்துருக்கோம். நீங்கள் விருப்பப்படலைன்னா இந்த ரெண்டு பச்சை மிளகாய் சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நல்லா கலந்து கலந்து மட்டும் விடுங்க. அப்போ தான் நண்டோட உள்ள வரைக்கும் அந்த காரம் எல்லாமே நல்லா சூப்பராக ஊறி வரும். இப்போ நம்மளோட நண்டு மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சமயத்தில் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பவுலில் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த நண்டு மசாலாவை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.